ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நம்முடைய Madras Ilakiyam JR சேனலுக்கு அன்போடு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைக்கி ஒரு கதை பார்க்க போகிறோம். கண்ணு தெரியாத ஒரு பெரியவர் ஒரு மரத்துக்கடியில் உட்காந்துட்டு இருந்தாருங்க. அந்த வழியாக வந்த ஒரு ஆள், யோ கிழவா, இந்த பக்கமாக யாராச்சும் பார்த்தியான்னு கேட்டான். அதுக்கு அவர், இல்லைப்பா, அப்படி யாரையும் நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு பின்னாடியே இன்னொருத்தர் வந்தார். வந்து, ஐயா, இதுக்கு முன்னாடி யாராச்சும் போனதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமையா, இதுக்கு முன்னாடி இப்படி கேட்டுட்டு ஒருத்தர் வந்தார், இதுதான் வழி நான் சொல்லி அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவரும் கடந்து போயிட்டார். மூணாவது ஒரு ஆள் வந்தார். வணக்கம் பெரியவரே, இந்த பக்கமாக யாராவது போனதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார். உடனே, மன்னா, முதல்ல இந்த பக்கம் ஒரு இளைஞர் போனார், பிறகு அமைச்சர் போனார், ரெண்டு பேருமே இதே கேள்வி தான் என்கிட்ட கேட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. நான் ஒரு மன்னன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க, உங்களுக்கு தான் கண்ணே தெரியாதே அப்படின்னு கேட்டாருங்க. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், ஒருத்தர் பேசுகிறத வச்சு அவர் யார், அவருடைய தகுதி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இது கண்ணு தெரியணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா முதல்ல வந்தார் இல்லையா, அவர்கிட்ட மரியாதை இன்மையை தான் நான் பார்த்தேன். ரெண்டாவதாக வந்தவர்கிட்ட அதிகாரத்தை அவர் செலுத்துறதை நான் பார்த்தேன். மூணாவதாக வந்த உங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் பேசின பேச்சில் பணிவு தெரிஞ்சிச்சு. அதை வச்சு தான் நீங்கள் மன்னராக இருப்பீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாம் செய்யும் செயலும் பேசும் பேச்சு தான் நம்ம யார் அப்படின்றத தெரியப்படுத்துது. அதனால் நல்லதையே பேசுவோம், சிறப்பாக நம்ம வாழ்க்கையை நடத்துவோம். வாழ்த்துக்கள்.